வணக்கம். இன்றைக்கி மார்ச் இருபத்தெட்டு பத்தாம் வகுப்பு, அதாவது எஸ்எஸ்எல்சி பொதுத்தேர்வு வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி இந்த எக்ஸாம் எழுதுகிற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு தனி மனிதன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சாய்ஸ் தான் தேவைப்படுது. அதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா வாய்ப்பு, இன்னொன்று முயற்சி. இந்த ரெண்டு இருந்தால் கட் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இப்போ உங்களுக்கான வாய்ப்பு வந்து இந்த தேர்வு தான். நீங்கள் கட்டாயம் முயற்சி பண்ணி நல்ல எழு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து நல்ல எக்ஸாம் எழுதுங்க. மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து என்னுடைய பத்தாம் வகுப்பு தேர்வுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு வந்து முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் வந்து நான் பார்க்குறேன் சும்மா தான் இருக்கிறாங்க. இப்போது நாங்கள் படிக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு நாங்களே எல்லாம் மேலே படிக்கிறதுக்காக சர்டிஃபிகேட்லாம் எடுத்தோம். இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாமே பேரண்ட்ஸ் மேலேயே எல்லாம் போடுறாங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ மேலே படிக்கிறதுக்கு நிறைய டாக்குமெண்ட் தேவைப்படுது. ஸோ நீங்கள் சும்மா இருக்கிறது வந்து நீங்களே பண்ணிக்கலாம். ஏன்னா நாளைக்கு நீங்களும் ஒரு பேரண்ட்ஸ் ஆக போகிறீங்க. ஸோ உங்களுக்கும் வந்து இதோட முக்கியமான டியூட்டி உண்டு. மேலே படிக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து தமிழ் வழி கல்வியில் பயின்றீங்கன்னா தமிழ் வழி கல்வி அது படி எடுத்துக்கலாம். அப்புறம் முதல் பட்டதாரிக்கான இது பண்ணிக்கலாம். அப்புறம் nativity certificate, income certificate. Suppose உங்கள்கிட்ட வந்து வகுப்பு சான்று வந்து ஃபோட்டோ இல்லாமல் பேப்பராக இருந்ததுன்னா, அட்டையாக இருந்ததுன்னா அதை வந்து ஃபோட்டோ ஒட்டி எடுத்துக்கலாம். நிறைய வேலை இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் வந்து பதினெட்டு வயது கம் பூர்த்தி அடைஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் மேலே நீங்கள் காலேஜ் படிக்க போகிறதுக்கு டூ வீலரில் போகலாம். ஸோ அந்த மாதிரி லைசன்ஸ் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். நிறைய இருக்குது. அப்புறம் நிறைய பேருக்கு ஆதாரில் ஏதாவது தப்பு இருக்கலாம், இல்லைன்னா ஃபோட்டோ அப்டேட் பண்ணாமல் இருக்கலாம். இந்த மாதிரி திருத்தங்கள்லாம் செய்கிறதுக்கு வந்து ஆதார் சேவை மையத்துக்கு போகலாம். தேவைப்படும் போது ஓடாமல் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மேலே படிக்கும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் இன்றைக்கி டுவெல்த்து எழுதினவங்க வந்து மேலே படிப்புக்காக நீங்கள் வந்து எல்லாமே சரி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கிற டிசி அதை பொறுத்து என்னென்ன சர்டிஃபிகேட் போடலாமோ அது வரை வெயிட் பண்ணிவிட்டு, அதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அப்ளிகேஷன் போட முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஏன்னா மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டு முடிய போகுது. அப்புறம் ஏப்ரல் நெக்ஸ்ட் இயர் எண்ட் தான் ஸ்டார்ட் ஆகுது ஃபினான்சியல் இயர். ஸோ வந்து உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்கம் அதனாலும் ஓபிசினாலும். அதனால் மறுபடியும் சொல்கிறேன், yesterday will not come again. அதனால் நீங்கள் வந்து எதையுமே வந்து ஸ்பாயில் பண்ணாமல் சீக்கிரம் வந்து இன்றைக்கி உள்ளதை வந்து பயனுள்ளதாக பயன்படுத்திக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.